எல்லாத்துக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இங்கே நாங்கள் எல்லாருமே கூடியிருக்கோம், கம்பி கட்னகதை படத்தோட டீம் எல்லாருமே. நான் தான் இந்த படத்தோட இயக்குனர் ராஜநாதன் பெரியசாமி. இவர் வந்து இந்த படத்தோட திரைக்கதை அண்ட் வசனம் எழுதினவர் தா முருகானந்தம். இவங்க நடிகர் உங்களுக்கு தெரியும், முகேஷ் ரவி புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காரு ஹீரோவா. இவங்க ஸ்ரீரஞ்சனி நட்டி சார் பேரா பண்ணியிருக்காங்க. சாம் சார் உங்களுக்கு ஆல்வேஸ் தெரியும். Sathish Selvam music director. Java Sundaresan sir, ஒரு செகண்ட் நமக்கு அது டக்கு டக்குன்னு என்னன்னா அந்த மூணு எழுத்துல இருக்கிறது ஈஸியாக வருது, அடுத்து பின்னாடி வரல. எனிவே ஜாவா சுந்தரேசன் சார் அவர் ஒரு கலக்கியிருக்காரு, பார்த்துருக்கீங்க. சதீஷ் செல்வம் மியூசிக்கல்ல ஒரு அடி அடிச்சிருக்காரு. நானும் சதீஷும் தான் ஃபர்ஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் பேச ஆரம்பித்தோம். அதுக்கடுத்து எங்களோட கேமராமேன் பெரிய பக்கபலம் சூப்பராக பண்ணியிருக்காரு ஜெய் சுரேஷ். இப்போ வரைக்கும் கடைசி வரைக்கும் நின்று தோள் கொடுத்துட்டு இருக்காரு எனக்கும் தயாரிப்பாளருக்கும். அண்ட் எங்களோட தயாரிப்பாளர் ரவி, அவர் தான் இந்த அவுட் அண்ட் அவுட் காமெடியை வந்து கொண்டு வந்தார். நம்ம ஒரு த்ரில்லர் கொண்டு போகலான்னு நினச்சப்போ அவர் தான் வந்து சாமியார் காமெடி தான் எனக்கு வேணும்னு புடிவாதமாக நின்றார். இதுக்காக ஒரு 3 ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுத்தேன் நான். ஃபர்ஸ்ட் ஒரு கழுத மேட்ரு, அது ஃபேண்டசியில் போயிருச்சு. அறிவுன்ற கழுதை செத்து ஆனந்தான்ற குழந்தையா பிறக்கும். அந்த ஆனந்தா பிற்காலத்தில் அறிவானந்தான்ற சாமியார் ஆவார்னு ஒன்று பண்ணோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது வெர்ஷன், மூணாவது வெர்ஷன் பண்ணும்போது நண்பர் வந்தார். ஒரு நடிகராக நான் ரசிகராக தான் அவரை கூப்பிட்டேன். உள்ளே வந்தோன்னே அவரோட ஆளுமை வந்து காமெடியில் அற்புதமாக இருந்துச்சு. நான் ரெக்வஸ்ட் பண்ணேன், நண்பா எனக்கு காமெடி ஃபர்ஸ்ட் படம் வராது, நீங்கள் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் டயலாக்லன்னு. அதுக்கப்புறம் அவருக்கே தெரியாமல் அவரை ஸ்க்ரீன் பிளேக்குள்ளே இழுத்துக்கிட்டோம். இவர் ஃபஸ்ட்டு முடியாதுன்னு நட்டி சார்கிட்ட போயிட்டு நாங்கள் சொன்னோம். நட்டி சார் உள்ளே வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட சொன்னோன்னா அவர் பேசினார். அதுக்கப்புறம் தான் அவர் உள்ளே வந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் இந்த நேரத்தில் நட்டி சாரை நாங்கள் மிஸ் பண்ணுறோம். அவரும் ஃபோன் பண்ணார், உங்கள் எல்லாத்துக்கும் அவரோட நன்றியை தெரிவிச்சுக்க சொன்னார். அவரோட எல்லா படத்துக்கும் நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற மாதிரி இந்த படத்துக்கும் ஆதரவு கொடுக்கணும்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்க சொன்னார். நன்றி, நன்றி, நன்றி.
இப்போ எல்லாருமே பெரிய பெரிய ஜாம்பவான்கள் உங்களுக்கு மத்தியில் நிற்கிறதே பெருமையாக நினைக்கிறேன். தவறு செய்தால் தட்டி சொல்லுங்கள், நல்லது செஞ்சால் தட்டி கொடுங்க. உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள்ட்ட ரிக்வஸ்ட் தான், நல்லபடியாக பண்ணுங்கள். ஒரு காமெடியாக ஜனரஞ்சமாக படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய வாழ்த்தும் உங்களுடைய ஆதரவும் தான் வேணும், வேறு ஒன்றும் இல்லை.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சதீஷ் செல்வம், கம்பி கட்டின படத்தோட மியூசிக் டைரக்டர். படத்தை உங்களோட பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து நான் எங்கெங்கெல்லாம் நினச்சனோ அங்கே எல்லா இடத்துலையுமே சிரிச்சிங்க. எல்லாருமே என்ஜாய் பண்ணி படத்தை பார்த்தீங்க. என்னோடய ஒர்க்குக்கு வந்து உங்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து என்னை சப்போர்ட் பண்ணீங்க, நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. ரொம்ப thank you. படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்த்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ரிவ்யூஸ் தான் வந்து எங்களை அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போய் வளர்க்கும். Thank you, thanks lot.
ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் ஒரு சுவாரஸ்யமான போர்ஷன் எனக்கு கொடுத்த வாய்ப்பளித்த இயக்குனர் ரவி சாருக்கும், டைரக்டர் ராஜநாதன் பெரியசாமி சாருக்கும், முருகானந்தம் சாருக்கும், சீனில் அழகாக என்கரேஜ்மெண்ட் பண்ண நட்டி சாருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த படம் ஒரு ஜனரஞ்சகமாக ரெடியாக இருக்குது, மக்களுக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த படத்துக்கு உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப தேவை. சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா டீமாக நல்ல பாட்டு, நல்ல ஒளிப்பதிவு, அழகான ஹீரோ ஹீரோயின்ஸ்னு ஜோரா ஒரு ஜனரஞ்சகமான படத்தை கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you very much.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜெய் சுரேஷ் பேசுகிறேன், இந்த படத்தோட கேமராமேன்.
இந்த படத்தோட கேமராமேன் ஜெய் சுரேஷ் பேசுகிறேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதேமாதிரி இந்த டீம் எல்லாரு கூடயும் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். நட்டி சார் கூட ஒர்க் பண்ணது, சிங்கம்புலி எல்லாரு கூடயும் ஒர்க் பண்ணது, இந்த படம் நல்லா வந்திருக்குன்னு நீங்கள் உங்களோட இதில் உங்களோட விஷயத்தில் தெரியுது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you, thank you.
இங்கே வந்திருக்கும் மீடியா எல்லாருக்கும் என்னோட வணக்கம். என் பேர் முகேஷ் ரவி. அண்ட் இந்த கம்பி கட்டின கதை படத்தில் வெற்றியாக நடிச்சிருக்கேன். இது என்னோட முதல் படம். இந்த வாய்ப்பு கொடுத்த எங்கள் டைரக்டர் ராஜநாதன் பெரியசாமிக்கு நன்றி. அண்ட் ப்ரொடியூசர் ரவி சாருக்கு நன்றி. உங்கள் கூட எல்லாரும் கூடயும் உட்காந்து இந்த படம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அக்டோபர் 17 படம் ரிலீஸ் ஆகுது. தேட்டரில் பாருங்கள். Hope you guys like it. Thank you.
இந்த இடத்துல முகேஷை பற்றி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். இது அவருக்கு ஃபர்ஸ்ட் படம், மாடலிங்கில் இருந்திருக்காரு. நாங்கள் நிறைய ஆடிஷன் வச்சு தான் எடுத்தோம் இந்த வெற்றி கேரக்டரை. ஆனால் ஒரு இடத்துல கூட புதுசு அப்படின்ற மாதிரியோ எங்களுக்கு ஒரு கஷ்டமோ, இப்போ நண்பனுக்கோ எனக்கோ அவரும் கூடவே தான் இருந்தார். ஸோ அந்த கஷ்டம் எதுவுமே கொடுக்காம சிங்கிள் டேக்கில் அருமையாக பண்ணார். அடுத்த படங்களும் அடுத்து வரும் காலத்தில் ஒரு வாய்ப்பு இருந்தால் அவர் கூட சேர்ந்து பண்ணணும்னு நான் விருப்பப்படுறேன். அந்த மாதிரி ஒரு அருமையான ஆக்டர், சப்போர்ட் பண்ணுங்க.
എല്ലാവർക്കും വണക്കം. ഞാൻ ഒരു മലയാളി പെണ്ണ്, എൻ്റെ പേര് ശ്രീരഞ്ജിനി. നിങ്ങളെല്ലാവർക്കും ഈ മൂവി പിടിക്കുമെന്ന് ഒത്തിരി ആഗ്രഹിക്കുന്നു. And I am really so grateful and thankful that you all have come here. ரொம்ப ரொம்ப സന്തോഷം നിങ്ങൾ എല്ലാവരും ഇവിടെ പ്രസൻറ്റ് ഉണ്ട്. My mom and dad are also here, so I am really so thankful. ഇവരെല്ലാവരും ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு and here I am, and I hope you all really like the movie. ഇത് October 17 Diwali colourful mass പടം. So I hope everybody likes it. ரொம்ப thanks ഇവിടെ വന്നതിന്. Thank you so much.
சுவ பக்கரத்தவ சவாத்து பார்த்து எழுதுங்க, அவ்வளோதான்.
எனக்கு ஃபர்ஸ்ட் படம் ஒரு காமெடி படமாக அமைஞ்சுது. ஸ்கிரிப்ட் பண்ணுறதுக்கு ப்ரொடியூசர் கேட்ட மாதிரி நம்ம பண்ண முடிஞ்சுது. அதுக்கு அடுத்து நம்ம ஒரு திரைக்கதை அமைக்கணும், டயலாக்ஸ் எழுதணும் போது நம்ம எழுதி திருப்தி வரல. அப்போது எனக்கு நண்பர் முருகானந்தம் உள்ள வந்தார், பெரிய ஆளுமையாக இருந்துச்சு. அவர் கூட வந்தவர் தான் சரவணன். அவரும் ஒரு இயக்குனர், இவர் ஒரு இயக்குனர். எனக்கு ஒரு பெரிய பலமாக இருந்தாங்க. நான் அடுத்த படங்கள் பண்ணும்போதும் இவங்களெல்லாம் தவிர்க்க முடியாமல் ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகிற மாதிரி ஆகிப்போச்சு. நான் இப்போ மைண்டில் எழுத ஆரம்பித்தாலே ஜாவா சுந்தரேசன் சார் முதல்ல நிற்கிறாரு. எனக்கு ஃபர்ஸ்ட் அவரை தான் நான் ஃபிக்ஸ் பண்ணேன். அண்ட் நட்டி சார் ஒரு பிம்பமாகவே வந்துட்டாரு. எல்லாருமே ஒரு குடும்பம் மாதிரி ஆயிட்டாங்க எங்களுக்கு. இப்போ நான் திருப்பி நண்பன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
இந்த கேள்விக்கான பதில் நம்ம சொல்லுவோம். அந்த டியூரேஷனுக்காக தான் அது பண்ண முடியல. இல்லை, பல பேரும் சொல்லலை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் யாரெல்லாம் அப்படின்னு உங்களுக்கே வரலாறு சொல்லும். உங்களுக்கு திரும்பி ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த சாமியார் வேஷம் போட்டு என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியும் உங்களுக்கு. அது உங்களுக்கே தெரிஞ்சதுதான். அந்த மாதிரி அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்காங்கிறது உண்மைதானே. அந்த உண்மையை நாங்கள் பிரதிபலிச்சிருக்கோம் சார்.
சார் அப்படிலாம் இல்லை சார். இப்போ அவர் நண்பர் கேட்டார் இந்த இடத்துல, அவங்கெல்லாம் கொடுக்கல, நீங்கள் அவங்கள பற்றி யூஸ் நிஜத்தில் கொடுக்கல, அட்லீஸ்ட் இப்படியாவது நம்மளால வாங்க முடியுமா ஒரு கற்பனை இல்லைன்னு ஒரு ஆசை தான்.
இல்லை இல்லை சார், யாரும் குறிப்பிட.
ஆமாம்
நீங்கள் ஆக்சுவலாக ஒரு
ஆ சரிங்க சார்.
ஓரளவு பாசிட்டிவாக போய்கிட்டு இருக்கு சார், பாசிட்டிவாக போயிட்டு இருக்கு. ஆமாம் சார். ம்.
நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, ரெண்டு ஹீரோயினும் இருந்தும் அவங்கள சரியாக பயன்படுத்தலான்னு. அந்த கிளாமர் பாயிண்டெல்லாம் நம்ம முகேஷ் ரவியை எடுத்துக்கிட்டதுனால அவங்களுக்கு கொடுக்க முடியாமல் போயிடுச்சு.
இந்த மூவி வந்து எப்பேற்பட்ட பீரியட்ல ஷூட் பண்ணீங்க? எப்பேற்பட்ட பீரியட்ல வந்து மூவி ஆகுச்சு?
இப்போ தான் ஒரு 6 மாதம் முன்னாடி தான் ஷூட் பண்ணி.
இல்ல, ஸ்டோரி வைஸ் வந்து எப்பேற்பட்ட மூவில எப்பேற்பட்ட காலகட்டங்கள் இருக்கு?
இல்லை சார், அது வந்து காலகட்ட, அதாவது ப்ரொடியூசர் ஒரு லைன் சொல்கிறாங்க, எனக்கு இந்த மாதிரி கண்டென்ட்.
இல்ல, எப்பேற்பட்ட காலகட்டங்கள் சொன்னீங்கன்னா ஒரு
சார் இதில் ஆக்சுவலி நாங்கள் ஒரு ஜியாகிரஃபின்னு ஒன்று மெயின்டைன் பண்ணல சார். ஆரம்பத்துலேருந்து ஜியாகிரஃபியை ஒன்று மெயின்டைன் பண்ணல.
சரி, உங்களை பட்ட 10 வருஷம் முன்னாடி வச்சுக்கோங்களேன்.
இல்லை சார், 10 வருஷம் முன்னாடிலாம் இல்லை சார்.
இல்ல, அப்புறம்
ஏன்னா செல்ஃபோன்லாம் வருதுல்ல உங்களுக்கு.
சார் இப்போ
இல்ல, எம்எல்ஏ ஒரு சீன்ல வந்து அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க.
ம்.
அவ்வளோ பெரிய பணம் வந்து அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் மாற்ற முடியாது. 1 லட்சம் ரூபாய்க்கு மேல போனாலே வந்து மக்கள் பார்ப்பாங்க, அது ஃபேக்குன்னு நினைப்பாங்க.
ஆ ஓ
1 லட்சம் ரூபாய்க்கு மேல போனாலே வந்து ஆதார் கார்டுல இருந்து பேன் கார்டுல இருந்து எல்லா டீட்டெயிலுமே வரும்.
ஆ.
நீங்க அப்படி இருக்கும்போது
இல்லை இல்லை சார், அது வந்து நீங்கள் சொல்கிறது ரொம்ப இந்தியாவில், அதுல வந்து அவங்க பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அப்ராட் அக்கௌண்ட்டு, சுவிஸ் அக்கௌண்ட் உங்களுக்கு தெரியும்.
இல்லை சார், இன்னொரு விஷயம் எடுத்துக்கிட்டீங்க சார், இன்னொரு விஷயம் சார்.
அதெல்லாம் எவ்வளோ வேணால் அனுப்பலாம்.
இந்தியா அக்கௌண்ட்ல தான்
சார் இல்லை சார், நீங்கள் கேட்குறது கரெக்டு. இப்போது நம்ம படம் பண்ணுறோம் சார். இப்போ நிறைய விஷயங்களை நம்ம டீட்டெயில் பண்ணிகிட்டே போக முடியாது இல்லைங்களா? ஒரு சில
நார்மலான ஒரு டீட்டெயில் தான் அது.
ஒன்றே ஒன்று தான் சார், காமெடியில் நோ லாஜிக், ஒன்லி மேஜிக், அவ்வளோதான்.
அதுதான்
சதுரங்க வேட்டை 2 பாக்குற மாதிரி இருக்கு சார் படம் பாக்குறப்ப.
ஓ, thank you thank you thank you thank you thank you.
கதை எழுதும் போதே இந்த திருட்டு கதை, கொள்ளடிக்கிற கதை தான் நட்டி தான் செட் ஆவான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்களா?
இல்லை, நட்டி ரொம்ப பொருத்தமாக இருக்கார் அதில், என்னமோ தெரில, நட்டி சார் வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கார் உண்மையை அவர்.
இந்த கேட்டகரி அவர் தான் சூட் ஆவார் அப்படின்னு நீங்க தேர்வு பண்ணி தான் எழுதுனீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். எழுதி முடிச்சதுக்கு பிறகு இதை யார் கரெக்டாக இருப்பான்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற ஹீரோக்கள்ல நட்டி சார் தான் கரெக்டாக இருப்பாருங்கிறது எங்கள் எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்த ஒத்த கருத்து அதுதான்.
அதாவது அடுத்த ஏமாத்துறது, திருடுறது, கொள்ளையடிக்கிறது நட்டி தான் கேரக்டர்.
ஆமாம், சொல்கிற தப்பு இல்லையா சார். அவர் சதுரங்க வேட்டை பார்த்ததுலேருந்து அடுத்தவங்களை வந்து பேசி அதாவது மெஸ்மரிசம் மாதிரி பண்ணி அந்த காசை வந்து ஆட்டை போடுற விஷயத்தில் நட்டி சாருக்கு ஈடு இல்லைங்கிற மாதிரி இருக்குது. இது அது அவர் பெருமையாக தான் நினைக்கிறேன். எப்படி ஒரு பயங்கரமான வில்லன் வந்து நம்பியாருங்கிறது, நம்பியார் சார் இருப்பார், எம்ஜிஆருக்கு ஆப்போசிட்டாக இருப்பார், அதுக்காக அவர் கெட்டவர் இல்லை. ஆனால் பயங்கரமான வில்லன்கிற நம்பியார் சாரை பார்த்தோம்ல, அந்த மாதிரி இப்போ கெட்டவராவோ ஏமாத்துற விஷயமாவோ பயங்கரமான ஒரு பொய் சொல்லி ஏமாத்துற விஷயத்தில் நட்டி சார் அடிச்சுக்க ஆளே இல்லாத மாதிரி தோணுது சார். ஆ
கான்மேன் அப்படின்னும் போது நீங்கள் வந்து சதுரங்க வேட்டையை வந்து அவாய்ட் பண்ணிட்டு வர முடியாது இல்லைங்களா? அப்படி வரும்போது அது நட்டி சாருக்கு தான் சார் ரிசம்பிள் ஆகுது.
ஆமாம் சார். ஒரு ஒரு படம் வந்து ஒரு ஒருத்தரை ஞாபகப்படுத்தும், ஏமாத்துறதுனா டக்குன்னு நட்டி சாரை ஞாபகப்படுத்துது சார்.
இந்து அமைப்புகள் எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கலையா?
இல்லை சார், நம்ம யாரையுமே புண்படுத்தலை, யாரையுமே கஷ்டப்படுத்தலை. அதாவது சும்மா அப்படி பார்த்தோமா ஜாலியாக கைத்தட்டி ரசிச்சமா தான் சார். ரொம்ப ஆராய்ச்சி.